விதமாக தொடங்கிய இடத்திலிருந்தே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து மதுரையில் நடைபெற்ற முப்பத்தி ஏழாவது ஆண்டு ஆணழகன் போட்டியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தனது பழைய வலிமையை நினைவூட்டும் வகையில் உடல் பாவனைகளை செய்து காட்டினார். அந்த நிகழ்ச்சி ரசிகர்களுக்கு பெரும் உற்சாகமாக இருந்தது. தற்போது அந்த நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வருத்தத்தோடு பகிர்ந்து வருகின்றனர். இளமை காலங்களில் ஆணழகனாக திகழ்ந்து பின்னர் நகைச்சுவை நடிகராக ஆயிரக்கணக்கான ரசிகர்களை சிரிக்க வைத்த ரோபோ சங்கரின் மறைவு தமிழ் சினிமா கலைஞர்களுக்கு மட்டுமல்ல, ரசிகர்களின் மனங்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு என்றே கூறலாம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்வோம். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் என்பது போல் இளம் வயது, நாற்பத்தி ஆறு வயது இவர் இயற்கை எய்தியிருக்கிறார்.
இறைவன் அடி சேர்ந்தார். ரோபோ சங்கர் அவர்கள் சற்று உடல் நலத்தையும் பார்த்திருந்தால் நிச்சயமாக நம்மோடு என்றும் வாழ்ந்திருப்பார் என்றே கூறலாம். ஆனாலும் பரவாயில்லை, அவருடைய நினைவுகள் வாயிலாக நம்மோடு என்றுமே வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.